என்னை சேலம் மணி லவ் பண்ணி என்னை ஏமாற்றிட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல, எனக்கு இது எது பண்ணினாலும் பரவாயில்ல. ஆனால் என்னை ஒழுக்கம் கெட்டவன்னு சொல்லிட்டான். எனக்கு எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, கேவலமாக இருக்கு. என்னை ஒழுக்கம் கெட்டவன்னு சொல்லிட்டு போயிட்டான். நான் அப்படி என்ன ஒழுங்கு? அவனாச்சும் எல்லா பொண்ணு கூட எல்லாரும் கூடயும் போயிட்டு இது பண்ணி கட்டி பிடிச்சிலாம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கான். நீங்களும் எல்லாம் பார்க்குறீங்க. என்னை ஒழுக்கம் கெட்டவன், இவனோட கேரக்டர் சரியில்லைன்னு சொல்லிட்டான். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, வலிக்குது எனக்கு ரொம்ப மனசு. எனக்கு அவன் என்ன பண்ணிட்டு போயிருந்தான் அதை பற்றி நான் ஃபீல் பண்ணவே மாட்டேன். அவன் என்னை அடித்து என்னை கேவலப்படுத்தி என்னை மா என்னை வந்து மானம் கெட்டவன், என்னை வந்து தரம் கெட்டவன் அப்படி இப்படின்னு கேவலம் பச்சை பச்சை பேசியிருக்கான். அவனே அந்த போனை பிடுங்கி என் போனை பிடுங்கி வீடியோ எடுத்து கொடுத்துருக்கான் அதை போட சொல்லி. நான் வந்து அந்த மாதிரி கிடையாது. நான் நான் எப்படியாப்பட்டவன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் என்னை இவ்வளோ ரோட்டில் இந்த இடத்துல வந்து எல்லாம் பார்க்குற அளவுக்கு கேவலப்பட்டு அசிங்கப்படுத்தி என்னை அந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டான். எனக்கு ரொம்ப அசிங்கமாக நான் செத்து போயிடலாம் இருக்கேன். இதுக்கப்புறம் இந்த யூடியூப்குள்ளே வரக்கூடாது. ரொம்ப அசிங்கப்பட்டிருந்த யூடியூப்குள்ளே வந்து ரொம்ப அவமானப்பட்டு இவனால் வந்து என்னை ரொம்ப கேவலப்படுத்தி புடி. இந்த வீடியோ பாருங்க, நீங்களே இந்த வீடியோ பாருங்க, நீங்களே ஒரு பதில் சொல்லுங்க. ஐயோ, என்னால் அவன் கேட்க கொடுக்க என்னால் அது காது கொடுத்து கூட கேட்க முடியும். நீங்களே சொல்லுங்கள் என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறேன். நான் பண்ணது சரியா அவன் பண்ணது சரியான்றது சொல்லுங்கள்.